அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் இந்திரகுமார் தேரடி அவர்கள். வணக்கம். வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம்.
நாடாளுமன்ற கூட்டம் இன்று ஆரம்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட முடிவுகளுக்கு அப்புறம் இவ்வளவு நாள் இன்னும் பேரவைத் தலைவர் யாரு அப்படிங்கிறதுல இன்னும் என்டிஏ கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பங்கள் இருப்பதை பார்க்க முடியுது. முதல்ல ஏன் இந்த பேரவைத் தலைவர் பதவிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்கு? கூட்டணி கட்சிகளும் இந்த தலைவர் பதவியை, மக்களவை தலைவர் பதவியை பெறுவதற்கு தீவிர முனைப்பு காட்டுறதாகவும் செய்திகளை பார்க்கிறோம். ஏன் இது முக்கியத்துவம் வாய்ந்த பதவியா இருக்கு?
இல்ல, இதனுடைய முக்கியத்துவம் வந்து 2014க்கு முன்னாடி நம்ம யாருக்கும் புரியவே இல்லை. 2014க்கு பிறகுதான் வந்து தேசிய அளவுல இந்த ஸ்பீக்கருக்கு வந்து ஓ இப்படியும் இதை வச்சு பயன்படுத்தலாமா அப்படின்றத பாஜக வெளிச்சம் போட்டு காட்டுது. Tamilnadu ல ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது இங்க ஸ்பீக்கர் வந்து பல விஷயங்களை வந்து புதுசா முயற்சித்து பார்த்தார். ஸ்பீக்கரின் மூலமா அரசு முயற்சித்து பார்த்தது. அப்போ வந்து PH Pandi நீங்க சபாநாயகரா இருக்கும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்காரு. எனக்கு வானளாவிய அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அதை ரொம்ப அப்ஹோல்டிங்கா பேசினார். அதற்கு பிறகு நீதிமன்றங்கள்ல வழக்கு நடக்கும் போதும் கூட நீதிமன்றம் என்ன சொல்லுவாங்கன்னா, அவைக்கு உள்ள நடக்கிறது அப்படின்றத வந்து அந்த அவை தலைவர் தான் டிசைட் பண்ண போறாரு, ஸ்பீக்கர் தான் டிசைட் பண்ணுவாரு, அந்த இதுக்குள்ள நாங்க தலையிடவே முடியாது அப்படின்றதுதான் சட்டமன்றம் குறித்த நீதிமன்றங்களுடைய பார்வை. அதுதான் சரியும் கூட. அப்படித்தான் அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. இதனுடைய நடவடிக்கை, இதனுடைய நடத்தை மீது இன்னொரு அமைப்பு கேள்வி எழுப்ப முடியாது. இப்போ நாடாளுமன்றத்துல 2014க்கு பிறகு நடைபெற்ற மாற்றம் என்ன, 2019ல வந்த மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கடைசியாக நடைபெற்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல இருந்து 140க்கும் அதிகமான எம்பிக்களை வந்து சஸ்பெண்ட் பண்றாங்க, உள்ள இருந்து அந்த அவையிலிருந்து வெளியேற்றுறாங்க. ஏன் வெளியேற்றுறாங்க அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, வெளியேற்றினதுக்கு அப்புறம் சில சட்டங்களை வந்து உள்ளுக்குள்ள தனக்கு தானே பாஸ் பண்ணிக்கிறாங்க. அப்படி பாஸ் பண்ணிக்கிற சட்டங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, India வினுடைய நீண்ட காலமாக பின்பற்று வந்த IPC, CrPC, Indian evidence act அப்படின்றதெல்லாம் மாத்திட்டு பாரதிய நியாய சங்கிதா அப்படின்னு சொல்லிட்டு பெயரெல்லாம் ஹிந்தியில் மாற்றி உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய சட்ட விதிகள் வந்து இன்னும் ரொம்ப அக்ரெசிவான சட்டங்களை வந்து உள்ள சேர்த்து குழப்படிகளுடனான சட்டங்களை உருவாக்கி மாநிலங்களோடு கலந்து ஆலோசிக்காம, ஒவ்வொரு மாநிலத்திலையும் காவல்துறை இருக்கு, அந்த காவல்துறை தான் லா என்போர்ஸ்மெண்ட் அத்தாரிட்டியா செயல்பட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த காவல்துறை கிட்டதான் இந்த சட்டம் நடத்தையில எந்த அளவுக்கு சரியானதாக தவறானதாக இருக்கிறது அப்படின்றது குறித்த புரிதல் இருக்கும். அந்த காவல்துறையினரோட முதல்ல கன்சல்டேஷன் நடந்திருக்கணும், இல்ல காவல்துறை மந்திரிகளோட கன்சல்டேஷன் நடந்திருக்கணும்.
ஒவ்வொரு கீழே இருக்கக்கூடிய செஷன்ஸ் அல்லது வந்து மஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுகள்ல வந்து அந்த நீதிமன்றங்கள்ல இது குறித்தான கேள்விகள் பேசப்பட்டிருக்கணும். இப்படி ஒரு பெரிய கன்சல்டேட்டிவ் ப்ராசஸ்க்கு போக வேண்டிய ஒரு விஷயத்தை வந்து அவங்க இஷ்டத்துக்கு எழுதி அவங்க இஷ்டத்துக்கு பாஸ் பண்றதுக்கான இடத்தை யார் உருவாக்கி தர்றா அப்படின்னா சபாநாயகர் உருவாக்கி தர்றார். அந்த சபாநாயகர் எப்படி உருவாக்கி தர்றார் அப்படின்னா, ஒரு விவாதத்தை எடுத்துக்கிறதா வேண்டாமா அப்படின்றத வந்து அந்த சபாநாயகர் தான் முடிவு செய்யறார். நம்ம ஒரு தீர்மானத்தை கொடுக்குறோம் அப்படின்னா அந்த தீர்மானத்தை வந்து அது ஒரு சபாநாயகரா கன்சிடர் பண்ண போறாரு. அவர் வந்து அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவாவோ அல்லது அந்த கட்சியினுடைய பிரதிநிதியாவோ கன்சிடர் பண்ணாம சபாநாயகரா கன்சிடர் பண்ணி இந்த தீர்மானத்தை எடுத்துக்கிறது வேண்டாம் அப்படின்ற முடிவுகளை எடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அவர்கிட்ட இருக்கு. அப்போ எதிர்கட்சிகள் கொடுக்கும் எதையும் ஏற்றுக்கொள்ள தேவையில்லை, ஜீரோ ஹவர் நடத்தவே தேவையில்லை, எதிர்கட்சிகள் கேள்வி அதுக்கு ஆன்சர் கொடுக்கவே தேவையில்லை, எல்லாமே வந்து ரிட்டன் கொஸ்டினா எழுதி கொடுத்துக்கலாமே தவிர அவைக்குள்ள எதுக்கு ஆன்சர் பண்ணிக்கிட்டு டைம் வேஸ்ட் அப்படின்றாங்க. அவைக்குள்ள கேள்வி பதில் செஷன் நடத்துறது வந்து டைம் வேஸ்ட்ன்றாங்க. ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு அனுப்புறது எல்லாத்தையும் வந்து த்ரூ ஸ்பீக்கர் தான் நம்ம செய்ய முடியும். ஆனா அந்த ஸ்பீக்கர்ன்ற அதிகாரத்தை BJP எப்படி கபலீகரம் பண்றாங்க அப்படின்னா, யூபிஏ 1ஆ இருக்கட்டும் 2ஆ இருக்கட்டும், அவங்க வந்து ஒரு கூட்டணிக்கு கட்டுப்பட்ட ஒரு அரசாகவே தான் நீடிச்சாங்க.
ம்.
அதனால அந்த ஸ்பீக்கரினுடைய அதிகாரத்தை அவர்களால வந்து அவ்வளவு எளிதா வந்து துஷ்பிரயோகம் செய்ய முடியல. ஸ்பீக்கர் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்ய முடியாமல் இருந்த அந்த காலகட்டத்திலேயே கூட நம்ம கடுமையான நெருக்கடிகளை நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியவும் இந்த ஸ்பீக்கரின் மூலமாக சந்தித்திருக்கிறோம். அப்போ கூட்டணி பற்றிய எந்த கவலையும் இல்லாமல் இருந்த Modi அரசு இதை வந்து இன்னும் உச்சகட்டமா பயன்படுத்துறாங்க.
ம்.
நம்பர் 1, தனக்கு தேவையான சட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு சில சட்டங்களை சில சரத்துகளின் கீழே நிறைவேற்றும் பொழுது சிம்பிள் மெஜாரிட்டியை தாண்டின ஒரு அப்சல்யூட் மெஜாரிட்டி தேவைப்படுது. அப்படி அப்சல்யூட் மெஜாரிட்டி அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த அவையினுடைய 2/3 அல்லது ஒட்டுமொத்த அவையில எத்தனை பேர் பிரசன்டோ அதுல 2/3 அப்படின்னு. இப்ப பிரசன்ட்ல இருக்கிறவங்களை வெளியேற்றணும்னா என்ன பண்ணணும்? ப்ரொவோக் பண்ணோம்னா அவங்க வெளிநடப்பு பண்ணிடுவாங்க. அப்ப அவங்கள ப்ரொவோக் பண்ற மாதிரி ஸ்பீக்கரே, இப்ப ராஜ்யசபால எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஜெகதீப் தங்கர் India வுடைய குடியரசு துணைத் தலைவர், அந்த பொறுப்புல வந்து இவ்வளவு மோசமான ஒரு நபரை வந்து இதுக்கு முன்னாடி India பார்த்ததே இல்லை.
ம்.
அவ்வளவு கேவலமாக நடந்துக்கிறாருன்னே சொல்லலாம். அவரே ப்ரொவோக் பண்ணுவாரு. எம் அப்துல்லாவை பார்த்து நீ இதை பேசுறியே, இதை வந்து உன் கூட்டணி கட்சிக்காரங்க ஏத்துக்கிறாங்களா, அதெல்லாம் கேட்க வேண்டிய பொறுப்பு உங்க வேலை இல்லை சார். அதை மக்கள் வந்து அரசியல் கட்சிகள்ல தேர்தலில் நிற்கும் போது கேட்பாங்க. அப்துல்லா கருத்தை வந்து கார்கேட்ட கேட்கறது, கார்கே கருத்தை அப்துல்லாட்ட கேட்கறதுன்னு சொல்லிட்டு ஒரு தலித்துக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையில வந்து ஒரு சிந்து முடியும் வேலையை நாடாளுமன்றத்துக்கு உள்ள உட்கார்ந்து ஜெகதீப் தங்கர் பண்ணுவார். இந்த வேலையெல்லாம் பண்ணும்போது அவங்க வெளிநடப்பு பண்ணிடுவாங்கன்றது இவங்களுடைய எதிர்பார்ப்பு.
ம்.
இதுக்கு வெளிநடப்பு பண்ணல அப்படிங்கும் போது என்ன பண்றதுன்னா, ப்ரொவோக் பண்ணி கத்த விட்டு கத்துறீங்க அதனால டிஸ்குவாலிஃபை, இந்த செஷன்ல இருந்து நான் உங்களை நீக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு பேரை குண்டுக்கட்டாக வெளியேற்றுவது அப்படின்னு. வெளியேற்றதுக்கு அப்புறம் வந்து பிரசன்ட் மெம்பர்ஸ் எத்தனை பேரோ அதுல 2/3 ஆதரவு இருந்தா போதுன்றதுனால எல்லாத்தையும் சர்வ சகஜமாக நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படின்ற ஒரு இடம் கிடைச்சிடும். அப்ப அந்த இடத்தை ஸ்பீக்கர் உருவாக்கி தர்றாரு. சட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு மட்டும் இல்ல, புதிய சட்டங்களை கொண்டு வர்றதா இருக்கட்டும் அல்லது பாலிசி மேக்கிங்கா இருக்கட்டும், எல்லா டிசிஷன்ஸையும் கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட்டே இவங்க அப்படித்தானே கேரி அவுட் பண்றாங்க, இருக்கிற நபர்களை வந்து எலிமினேட் பண்ணிடுறது. அது மட்டும் அல்லாமல் இவ்வளவு அதிகாரத்தை எக்ஸ்பிரஸ் பண்ற இதை வந்து இப்ப யாரு கேட்கிறா அப்படின்னு சொல்லப்படுதுன்னா சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் வந்து கேட்பதாக சொல்லப்பட்டது.
நிதிஷ்குமார்.
சந்திரபாபு நாயுடு அவர்கள் கேட்டுக்கொண்டே இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி கேட்கறது குறித்தான தகவல்கள் வெளியே வரல. ஆனா ஒருவேளை சந்திரபாபு அவர்கள் வந்து தெலுங்கு தேசத்துக்கு அந்த பதவியை வந்து அவ்வளவு டிமாண்ட் பண்ணி கேட்காம இருந்திருந்தால் இந்நேரம் ஒரு ஸ்பீக்கரை வந்து இவங்க ஈஸியா செலக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனா பண்ணல அப்படிங்கும் போதுதான் உள்ளுக்குள் சிக்கல் நீடிக்கிறது. அது வந்து பாஜகவினுடைய உயர்மட்ட குழுவுக்கும் Modi க்குமான சிக்கலா அல்லது என்டிஏவுக்கும் Modi க்குமான சிக்கலா அப்படின்றது மட்டும்தான் தெளிவுபடுத்தப்பட வேண்டியதே தவிர சிக்கல் இருப்பது அப்படின்றது யதார்த்தம். இப்போ அதற்கு அடுத்தபடியா புரோட்டம் ஸ்பீக்கர் அப்படின்னு ஒருத்தர், புரோட்டம் ஸ்பீக்கர் அப்படின்றவர் வந்து இடைக்கால சபாநாயகரா தேர்ந்தெடுப்பாங்க. அடுத்து முழு நேர சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் செயல்பாட்டை தொடங்குறதுக்கு முன்னாடி முதல்ல பதவியேற்று வைக்கணும் எல்லா பேருக்கும் அவையில. அப்படி எல்லா பேருக்கும் பதவியேற்று வைக்கிறது வந்து காலங்காலமா என்ன நடக்கும் அப்படின்னா, யாரு ரொம்ப சீனியர் மோஸ்ட், யாரு மூத்த உறுப்பினரோ அவர் தான் நியமிப்பாங்க. அப்படித்தான் India வினுடைய அரசியலமைப்பு சட்டமும் சொல்லுகிறது. சீனியர் மோஸ்ட் பார்லிமெண்டேரியன் அப்படின்னு சொல்லுது. சீனியர் மோஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது 8 முறை தொடர்ந்து வெற்றி பெற்ற கொடிக்குன்னில் சுரேஷ் அவர்கள் தான் வந்து வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது.
8 முறை எம்பி, ஒரு முறை இடையில தொடர்ச்சியா இல்ல அப்படின்னு இவங்க சொல்றாங்க பாஜக தரப்புல இருந்து.
ஆனா இல்ல, ஓகே, இவர் வந்து 7 முறை வெற்றி பெற்றது. அப்படி பார்த்தாலும் பார்லிமெண்ட் சீனியாரிட்டி அப்படின்றது வந்து number of days present in the parliament அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கொடிக்குன்னில் சுரேஷ் தான் அதிகமாக பங்கேற்று இருக்கிறார், அதிகமான அரசாங்கங்களில் பங்கேற்று இருக்கிறார். அப்படி பார்க்கும்பொழுது இவரை விட பல வகைகள்ல ஒரு எலிஜிபிளான கேண்டிடேட் தான். ஆனா இவரை வந்து கொண்டு வர்றாங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப பேசிக்கா வந்து இந்த புரோட்டம் ஸ்பீக்கரால வந்து ரொம்ப பெரிய வித்தையெல்லாம் காட்டிட முடியாது. அவர் செய்ய போறது 2 விஷயம்தான். ஒண்ணு, எல்லா பேருக்கும் எம்பியா பதவியேற்று வைப்பார். அப்படி பதவியேற்று வைத்து முடித்ததற்கு பிறகு ஃப்ளோர் டெஸ்ட் நடக்குது. ஃப்ளோர் டெஸ்ட் நடக்கும்போது அந்த ஃப்ளோர் டெஸ்டை இவர் கண்டக்ட் பண்ணி கொடுப்பார். அந்த ஃப்ளோர் டெஸ்ட்ல வந்து வாக்கெடுப்பு எப்படி நடக்கும்ன்றது வந்து பெரிய இதெல்லாம் தேவை இருக்குது அப்படின்னா ஒரு ஆம் என்க மறுப்போர் அந்த ஓட்டெடுப்பை நடத்தினாலும் கூட ரொம்ப தெளிவாக பெரும்பான்மை அப்படின்றது உங்ககிட்ட இருக்கு, என்டிஏ இருக்கு. அந்த என்டிஏ பெரும்பான்மை இருக்குன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் இது ஒரு காங்கிரஸ் எம்பிக்கு விட்டு கொடுக்கறதுல வந்து எந்த தயக்கமும் வந்திருக்காது. ஆனா காங்கிரஸ் எம்பிக்கு விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய அதிகாரம் பறி போயிட்டதா நம்மளே ஒத்துக்கிற மாதிரி ஆயிரும் அப்படின்னு இதை வந்து ஒரு வெற்றி தோல்வி தொடர்பான கேமா பாக்குறாங்க. ஜனநாயகம் தொடர்பான ஒரு பேச்சுவார்த்தையாக இதை பார்க்காம வெற்றி தோல்வி தொடர்புடையதாக.
இப்ப இடைக்கால தலைவர் அப்படிங்கிறது ரொம்ப மினிமம் பீரியட் தானே. நீங்க சொன்ன மாதிரி அது ரொம்பவும் அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் ரொம்ப கம்மியான ஒரு இடம் தான்.
ஆமா,
அப்ப இதுல வந்து இதுக்கு கூட ஒத்துழைப்பு ஏன் கொடுக்க கூடாது India கூட்டணி?
ஒண்ணும் இல்லை, விஷன் தான் ரொம்ப பெரிய பிரச்சனை. இப்ப யாருடைய விஷன் அப்படின்றத சொல்றேன். இப்போ India கூட்டணி வந்து ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் Modi யினுடைய செயல்பாடை பாருங்க. இந்த இடைக்கால சபாநாயகர் பொறுப்பை இன்னைக்கு காங்கிரஸ்காரர் ஒருத்தருக்கு கொடுக்குறோம் அப்படின்னா உடனே என்ன பேசுவாங்க, பாத்தியா அடிபணிஞ்சிட்ட அப்படின்னு பேசுவாங்க. ஆனா எதிர்கால அரசியலை எழுத போகிறவர்கள் இவருடைய அடிவரடிகள் எதிர்காலத்தில் எழுதும் போது என்ன எழுதலாம்? தாராளமாக Modi ஒரு ஜனநாயகவாதியாக செயல்பட்டார், எதிர்கட்சி என்றும் பாராமல் அவர்களுக்கு வந்து இடைக்கால பொறுப்பை கொடுத்தார் அப்படின்னு நல்ல பேருக்குள்ள எழுதிக்கலாம். அப்படி எழுதுவதற்கு கூட அவர்களுக்கு விருப்பம் இல்லை. அவங்களுடைய விஷன் வந்து ரொம்ப ஷார்ட் டெம்பர்டா, ரொம்ப உடனடியான வெற்றி தோல்விகளுக்கு தங்களை அடகு வைத்துக் கொள்வதாக இருக்கிறது அப்படின்றதுதான் ஒண்ணு. ரெண்டாவது, காங்கிரஸ் வந்து இதை ஏன் ஏத்துக்கல அப்படின்னா, ஏன் இதை விட்டு கொடுக்கணும்? ஏன் கான்ஸ்டிடியூஷன் சொல்றது படி சீனியர் மோஸ்ட் பாலிட்டிஷியன், அதை ஏன் மாத்தணும்? ஒருவேளை நாளைக்கு காங்கிரஸ் வரும்போது BJP காரர் ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னா அந்த BJP காரருக்காக மற்றவங்க கேட்க மாட்டாங்களா? காங்கிரஸே சொல்லும், அந்த BJP காரர் இருக்கிறாரே அவரே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி. எந்த சட்டப்பேரவையிலையும் இந்த பிரச்சனை வந்ததே கிடையாது, எந்த நாடாளுமன்றத்திலையும் இந்த பிரச்சனை வந்ததே கிடையாது. யார் சீனியர் மோஸ்டோ அழகா பதவியேற்று வச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இது ஒரு பஞ்சாயத்தே இல்லை. ஆனா இதை பஞ்சாயத்தா மாத்துறது யாரு அப்படின்னா இந்த BJP அரசு தான். வருகின்ற முதல் நாளிலேயே நான் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை வந்து கீழே போட்டு மிதிச்சுட்டு தான் உள்ள வருவேன் அப்படின்னு சொல்றதுனுடைய வெளிப்பாடுதான் வந்து புரோட்டம் ஸ்பீக்கரா கூட எதிர்கட்சி உறுப்பினரை போடக்கூடாது அப்படின்னு சொல்றது. அதற்கு கடும் கண்டனத்தை வெளிப்படுத்தும் வகையில தான் Modi பதவியேற்று, அதாவது எம்பியாக பொறுப்பேற்றுக் கொள்ளும் போது இந்த பக்கம் ராகுல் உள்ளிட்ட எதிர்கட்சியினர் அத்தனை பேரும் கையில் இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷன் எடுத்து காட்டி உள்ள போனாங்க. கையில கான்ஸ்டிடியூஷன் ஏன் எடுத்துட்டு போனீங்க அப்படின்னு கேள்வி கேட்ட பொழுது ராகுல் சொன்ன பதில், கையில் புத்தகம் இருக்கிறது, அதனுடைய மதிப்பு மனதில் இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக அதை எடுத்து காட்டினோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். இந்த கான்ஸ்டிடியூஷனுக்கு பாத்திரமானவனாக நடந்து கொள்ளுதல் அப்படின்றது வந்து அதுதான் India வினுடைய ஜனநாயகத்தை இவ்வளவு காலம் உயிரோடு வைத்திருந்திருக்கிறது. நேரு மாதிரியான அப்சல்யூட் மெஜாரிட்டி அவர் நினைச்சாரு அப்படின்னா அன்றைக்கு அவருக்கு இருந்த மெஜாரிட்டியின் படி அவர் நாடாளுமன்றத்துக்குள் எந்த சட்டத்தினாலும் எழுதலாம், எதனாலும் மாத்தலாம். அதே போல அவருக்கு அன்றைக்கு இருந்த India முழுவதும் இருந்த மாநிலங்களுடைய ஆதரவு அதை வைத்து பார்த்தோம் என்றால் India வையே ஒட்டுமொத்தமாக புரட்டி போடுகின்ற எந்த சட்டத்தையும் எழுதி கொள்ளலாம். ஆனால் அப்படி எழுதி கொள்ளவில்லை. அவர்களுடைய சர்வாதிகார நடவடிக்கைகள் கூட ஜனநாயக வழிமுறைகளை பின்பற்றித்தான் அவர்கள் செய்ய முடிந்தது. என்ன ஹிந்தி திணிப்பு அப்படின்றது குறித்து இன்றைக்கு விமர்சனம் எடுத்து பார்த்தாலும் கூட அந்த ஹிந்தி திணிப்பை வந்து எப்படி நம்ம வந்து டிபேட்டா பண்றது, அதை எப்படி ஏத்துக்கிட வைக்கிறதுன்றத முயற்சி பண்ணி பார்த்திருக்கிறாங்க. அதனாலதான் அவர் சாகும் பொழுது ஒரு ஜனநாயகவாதி இழந்து விட்டோம்னு பேரறிஞர் அண்ணா காந்தியை India வே விமர்சிக்க தயங்கிய போது தைரியமாக விமர்சித்த தலைவர், நேருவை India கொண்டாடிய போது அவரை துணிச்சலாக எடுத்து விமர்சித்த தலைவர் பேரறிஞர் அண்ணா. அவர் சொல்றாரு, கண்ணீர் வடிக்கிறாரு, ஒரு ஜனநாயகவாதி இழந்துட்டோம். ஏன்? அவங்களுக்கு வந்து டிபேட்ல நம்பிக்கை இருந்துச்சு, டிஸ்கஷன்ல நம்பிக்கை இருந்துச்சு. அம்பேத்கருக்கும் நேருவுக்கும் வந்து நேரடியா 1000 முரண்பாடுகள் இருந்தாலும் அவருக்கு இருந்த அறிவை மதித்து, அவருக்கு இருந்த அனுபவத்தை மதித்து, அவருடைய பின்புலத்தை மதித்து, அவரை வந்து சட்டத்துறை அமைச்சராக தொடர வைத்து அவரின் மூலமாக அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி கொள்வது அப்படின்றத வந்து உறுதியாக பின்பற்றினார்கள் இல்லையா? இந்த மாதிரியான சின்ன சின்ன விழுமியங்களும் டிஸ்கஷன்ஸும் தான். எதிர்கருத்துள்ளவர்களாக இருந்தாலும் ஒண்ணும் இல்ல. வாஜ்பாய் வந்து நாடாளுமன்றத்துல பேசின ஒரு பேச்சு ரொம்ப வைரல், சமீபத்துல கூட ட்விட்டர்ல வந்து அது சுத்திட்டு இருந்துச்சு. என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்னைய வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்துல வந்து என்னைய வந்து வெளிநாட்டு பேச்சுவார்த்தைக்கு அனுப்பி வச்சாங்க, பாகிஸ்தான்காரன்லாம் ஷாக் ஆனா என்னன்னு, இதுதான் India ன்னு நான் சொன்னேன் அப்படின்னு. அப்போ இந்த India என்னுடைய India அல்லன்னு Modi சொல்றாரு. ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் கூட அவரை ஒரு வெளிநாட்டு பேச்சுவார்த்தைக்கு அனுப்பி வைக்கும் இடத்தில் அன்றைக்கு நேரு உள்ளிட்ட தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் குறைந்தபட்சம் ஒரு 10 நாள், 10 நாள்ல ஒரு 3 நாட்களிலிருந்து 7 நாட்கள் இதற்குள்ள நீங்க ஸ்பீக்கரை செலக்ட் பண்ண போறீங்க. அது வரைக்கும் கூட ஒரு எதிர்கட்சிக்காரரை வந்து உங்களால புரோட்டம் ஸ்பீக்கரா வச்சு பார்க்க முடியல அப்படின்னா இவர்களுடைய ஜனநாயகம் அப்படின்றது இவ்வளவுதான். நாம் நினைப்பது போல மெஜாரிட்டி குறைஞ்சு போச்சு, இனி நம்ம சொல்றதெல்லாம் கேட்டுருவான் அப்படின்ற இடத்துல நான் இல்லைன்னு Modi சொல்றாரு. ஆனா நீ அந்த இடத்துலதான் இருக்க அப்படின்றத நம்ம ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதற்கு எதிர்கட்சிகளுடைய விஜிலண்டான அப்ரோச்சஸ் ரொம்ப முக்கியம்.
பாஜகவும் இந்த விவகாரத்துல இறுக்கமா இருக்கிறதாக தான் தெரியுது. அவர்களும் பேரவைத் தலைவர் பதவியை விட்டு கொடுப்பதாக தெரியல அப்படிங்கறதான் தெரியுது. ஏன்னா இது வரைக்கும் எந்த ஒரு டாக்குமே அது சம்பந்தமா அவர்களுக்குள்ள யாரு முடிவெடுக்க போறாங்க அப்படின்னு எந்த ஒரு எதுவுமே வரல. இந்த நேரத்துல அமைச்சர் பதவிகள் வரும்போது கூட்டணி கட்சிகளா இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு ஆகட்டும், நிதிஷ்குமார் ஆகட்டும், என்னென்ன துறைகள்லாம் வாங்க போறாங்க, நெருக்கடி கொடுக்க போறாங்கிற செய்திகள் வந்தது. ஆனால் அமைச்சரவையை இதற்கு முன்பு இருந்ததை போலவே Modi யும் அமைச்சிருந்தாரு. இப்ப பேரவைத் தலைவர் விவகாரத்திலும் இதே சமரசத்தை கூட்டணி கட்சிகள் செய்து கொள்ளுமா, இல்ல கூடுதலான நெருக்கடிகளை கொடுக்க காத்திருக்கிறதா அப்படிங்கிறதும் தெரியல. நீங்க இதுல எப்படி பாக்குறீங்க இந்த என்டிஏ கூட்டணி இருக்கக்கூடிய இந்த இருவருடைய செயல்பாடு இந்த விவகாரத்துல?
இல்ல, ஸ்பீக்கரை விட்டு கொடுக்கறது அப்படின்றது தற்கொலைக்கு சமானம். அந்த தற்கொலை முடிவை அவங்க துணிஞ்சு எடுக்கிறாங்க அப்படின்னா அதனுடைய கான்சிக்வன்சஸ் அவங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன் அது தற்கொலைக்கு சமம் அப்படின்னா, ஒண்ணும் இல்ல, ஒரு BJP சபாநாயகர் வரும் பொழுது என்ன நடக்கும், சிம்பிளா என்ன நடக்கும், நாளைக்கு சந்திரபாபு நாயுடுவோ நிதிஷ்குமாரோ நெருக்கடி கொடுப்பதற்கு ஏதோ ஒரு நிர்பந்தத்தை உருவாக்குவதற்கு ஒரு செயல் திட்டத்தை தீட்டுறாங்க அப்படின்னா ரொம்ப எளிமையா சந்திரபாபு நாயுடு கட்சியில இருந்து ஒரு 4 பேரையும் நிதிஷ்குமார் கட்சியில இருந்து ஒரு 4 பேரையும் டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்கன்னா போதும், அவங்க கட்சியினுடைய ஆதரவே தேவையில்லாம ஆட்சியை நடத்தலாம். டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டா ஏன் அப்படின்னா பிரசன்ட் ஹவுஸ்ல மெஜாரிட்டி தேவை, அவ்வளவுதான். பிரசன்ட் ஹவுஸினுடைய ஸ்ட்ரென்த்தே குறைச்சிட்டோம் அப்படின்னா மெஜாரிட்டி ஸ்ட்ரென்த்தும் குறைஞ்சிரும். அப்படின்றதுனால ஹவுஸினுடைய ஸ்ட்ரென்த்தை குறைக்கிற வகையில இந்த நபர்களுடைய கட்சியை சேர்ந்த உறுப்பினர்களை டிஸ்குவாலிஃபை பண்ணுவதற்கு கூட இந்த BJP அரசு தயங்காது. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ஸ்பீக்கர் பொறுப்பு அப்படின்றது வந்து கண்ணியத்துக்குரியதாக, குறைந்தபட்சம் வந்து எதிர்கட்சிகளுக்கு காது கொடுத்து கேட்கக்கூடியதாக மாற்ற வேண்டும் என்றால் நிச்சயமாக இவர்கள் அந்த பொறுப்பை வந்து கோர வேண்டும். அது வந்து BJP க்கு எதிரா அப்படின்றத தாண்டி இந்த India வினுடைய விழுமியத்தை குறைந்தபட்சம் பறைசாற்றுவதற்காக, ஒண்ணும் இல்ல, ஆளுங்கட்சி தலைவர், எதிர்கட்சி தலைவர், சபாநாயகர், இந்த 3 பேருக்குமான உரையாடல்ல வந்து ஒரு மாநில கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வந்து அந்த இடத்துல இருக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமானது. அவர்களால வந்து இந்த பெடரல் ஸ்ட்ரக்சரை புரிஞ்சுக்கிட முடியும். பார்லிமெண்ட்டையே அவங்களால மட்டும்தான் சரியா புரிஞ்சுக்கிட முடியும். ஒரு தேசியவாத கட்சியை விட ஒரு மாநில கட்சியை சேர்ந்தவரால தான் நாடாளுமன்றத்தை வந்து சரியாக புரிந்து கொள்ள முடியும்.
ம்.
ஏன் தேசியவாத கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லா மாநிலத்திலையும் வந்து இந்த தேசிய தலைமை சொல்லுவதை BJP, காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம் இந்த 4 கட்சிகளும் ஒன்றிய தலைமை சொல்லுவதை அப்படியே பின்பற்ற போறாங்க. ஆனால் மாநில கட்சிகள் அப்படி அல்ல. ஒவ்வொரு மாநிலத்திலையும் அவனுக்குடைய லைபிலிட்டியோட அவங்க வாழ்றாங்க பொழுது அவங்களாலதான் இந்த பெடரல் யூனிட் எப்படி சரியா நடத்த முடியும்ன்றத புரிஞ்சுக்கிட முடியும். அந்த இடத்துல இருந்து உங்க கேட்கறது தான் சரின்னு நினைக்கிறேன். பட் ஆனா அதை தாண்டி இவர்களை சமாதானப்படுத்துவதற்கு BJP க்கு நிறைய வழிகள் இருப்பதாக பார்க்க முடியுது. ஒண்ணு, சந்திரபாபு நாயுடுடைய வழக்குகள்ல இருந்து விடுவிக்கிறது, அவருடைய பங்கு மதிப்புகள் எல்லாம் உயர்த்தி கொடுப்பதாக இருக்கட்டும்.
ம்.
இப்படி பல இடங்களிலே சந்திரபாபு நாயுடு வந்து சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கான மீன்ஸ் அண்ட் வேஸ வந்து BJP எடுத்திருக்கிறது. இன்னொரு பக்கம் நிதிஷ்குமாரனுடைய ஆட்சி வந்து இப்போ அங்க அவர் முதலமைச்சரா இருக்கிறார் அப்படின்னா BJP யினுடைய சப்போர்ட் தேவை அப்படின்ற ஒரு இடம் அங்க வருது. அப்போ BJP யினுடைய சப்போர்ட்டை விட்டுட்டு திருப்பி தேஜஸ்விட்ட போறது அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு சரியா இருக்கும்னு தெரியல. அதனால இப்போ அவர் வந்து BJP க்கு இணங்கி போகிறார் அப்படின்னு. ஆனால் இது 5 ஆண்டுகளுக்கு அப்படியே நிரந்தரமா இருக்க போதா அப்படின்னா கிடையாது. அதுதான் இருக்கிறதுலே பெரிய சிக்கலாக BJP க்கு வந்து விடியும். இப்போ சந்திரபாபு நாயுடுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடியும் இப்போ நிதிஷ்குமாருக்கு இருக்கக்கூடிய நெருக்கடியும் இன்னும் 2 ஆண்டுகளுக்கு பிறகு இருக்குமா அப்படின்றதுதான் கேள்வி. ஒருவேளை அப்போது அவர்கள் கேள்வி எழுப்ப தொடங்கினால் அப்போது எதிர்கட்சிகள் வந்து கொஞ்சம் குஷியா விளையாடலாம். பட் அதை தாண்டி சந்திரபாபு நாயுடுடைய ட்ராக் ரெக்கார்டின் படியும் நிதிஷ்குமாருடைய ட்ராக் ரெக்கார்டின் படியும் அவர்கள் வந்து தொடர்ந்து ஒரு ரைட் விங் அப்ரோச்சை நோக்கி போய் கொண்டிருப்பவர்களாகவே பார்த்திருக்கிறேன்.
ம்.
அவர்களுடைய தொடக்கம் வேற எங்கேயோவாக இருக்கலாம். இப்ப Tamilnadu ல Tamil தேசிய கட்சிகள் மாதிரி தெலுங்கு பேசுற மக்களுடைய தேசிய கட்சியாக, தெலுங்கு தேசத்தின் கட்சியாகத்தான் தெலுங்கு தேசம் பார்ட்டி உருவாக்கப்பட்டது. ஆனா இன்றைக்கு அவர் சேர்ந்திருக்கிற இடம், அவர் பேசுகின்ற தத்துவம், இதையெல்லாம் எடுத்து பாருங்க, அவருடைய ஃபார் ரைட்னஸை உணர முடியும். நிதிஷ்குமார் ஒரு மண்டல் Politics ல இருந்து எழுந்து வந்த ஒரு தலைவர்.
எழுந்து வந்தோம்.
ஆனால் இன்றைக்கு அவர் எடுத்த ஒரு நடவடிக்கை அந்த ஊரினுடைய நீதிமன்றத்தால வந்து நிராகரிக்கப்பட்டது. அவர் ஒரு சென்சஸ் எடுக்க முடியாம சர்வே ஒன்று எடுக்கிறாரு. சர்வே அடிப்படையில் எப்படிங்க கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அது இன்னைக்கு அவர் கொடுத்த அந்த இடஒதுக்கீடு எது அவருக்கு வெற்றி ஈட்டி தருவதாக கருதினார்களோ அந்த இடஒதுக்கீடே வந்து அவருக்கு இப்போது நெருக்கடியை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. ஆனாலும் கூட அவர்களுடைய செல்ஃப் மோட்டிவ் அப்படின்றது வந்து ரொம்ப அதீதமானதாக ஃபார் ரைட்டாவே இருந்துட்டு இருக்கு. அதனால இவர்கள் BJP க்கு நெருக்கடியை கொடுத்து India வுக்கு தீர்வை வாங்கி கொடுத்து விடுவார்கள், இவர்கள் BJP க்கு நெருக்கடியை கொடுத்து இடி சட்டங்களை வலுவிழக்க செய்து விடுவார்கள், இவங்க நெருக்கடியை கொடுத்து நீட்டுக்கு விலக்கு வாங்கி தந்துருவாங்க அப்படின்னு நான் நம்பல. நீட்டுக்கு விலக்கு வாங்கி தரக்கூடிய இடத்தில் India கூட்டணி இருக்கிறது.
ம்.
Tamilnadu ல எப்படி வந்து திமுக தலைமையிலான கூட்டணி அப்படின்றது வெறுமன தேர்தல் கூட்டணியாக மட்டும் இல்லாமல் அது தொடர்ந்து இந்த ஒன்றிய அரசினுடைய அதிகார போக்கிற்கு எதிரான குரலை வெளிப்படுத்துகின்ற ஒரு அமைப்பாக இப்போது மாறி இருக்கிறதோ, அதே போன்ற ஒரு அமைப்பாக India கூட்டணி அப்படின்றது செயல்பட வேண்டும்.
ம்.
அவர்களுடைய இயக்கத்தை வந்து தேர்தல் முடிந்து விட்டது, இனி நமக்கு என்ன அப்படின்னு பிரிந்து போய்விடாமல் இந்த ஒன்றிணைந்த செயல்பாடு அப்படின்றது நாடாளுமன்றத்தில் அவங்க தொடர்ந்தால் மட்டும்தான் இது சாத்தியம். இந்த 234 மொத்த கட்டா இருக்கிறதுனாலதான் காங்கிரசுக்கும் செல்வாக்கு, திமுகவுக்கும் செல்வாக்கு, திரிணாமுலுக்கும் செல்வாக்கு. இந்த 234ன்ற அந்த கட்டை வந்து உதுத்து பத்து பத்தா கட்டிட்டோம் அப்படின்னா அதனால யாருக்கும் பிரயோஜனம் இல்லாம போயிடும். அப்படி பிரயோஜனம் இல்லாத கத்தைகளாக இவர்கள் மாறிவிட மாட்டார்கள் அப்படின்னு நம்புறேன்.
ம். ம். இறுதியான ஒரு கேள்வி. இப்போ வரைக்கும் பேரவைத் தலைவர் யாருன்னு இறுதியாகாத நிலையில தேர்தல் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கூட பார்க்கப்படுது. கடந்த சில தினங்களுக்கு முன்பா சிவசேனையினுடைய மூத்த தலைவராக கூடிய சஞ்சய் ரவுத் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, சந்திரபாபு நாயுடு அதுக்கு கண்டெஸ்ட் பண்ணாருன்னா எங்க தரப்புல இருந்து நாங்க ஆதரவு கொடுக்க கூட தயாரா இருக்கோம் அப்படின்னு ஒண்ணு சொன்னாரு. அப்போ சந்திரபாபு நாயுடுவை தூண்டி விடவும் செய்கிறதா India கூட்டணி அப்படியும் பார்க்கலாமா?
ஏன் தூண்டக்கூடாது? அவர்கள் வந்து எவ்வளவோ பேரை வந்து மறைமுக பேரத்தின் மூலமாக BJP தன்னோடு இணைத்துக் கொள்கிறார்கள். இது பேரம் இல்லையே, நீங்க நின்னா ஆதரவு தர்றேன் அப்படின்னு சொன்னார். ஒண்ணும் இல்ல, அப்துல் கலாம் வந்து குடியரசுத் தலைவராக கேட்கும் பொழுது அவர் என்ன சொன்னாரு, யுனானிமஸா சப்போர்ட் பண்ணா நான் வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அப்ப இது என்ன பெரிய இதா டிமாண்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உங்களுக்கு அவ்வளவு ஆகிப்போச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் வந்தது. அது வந்து வெளிப்படையா அவர் கோருகின்ற ஒரு ஆதரவு. சந்திரபாபு நாயுடு அந்த இடத்துக்கு கொண்டு வர்றது அப்படின்றது வந்து தூண்டி விடுறது அப்படின்றது, ஆமா நிச்சயமா தூண்டி விடதான் செய்வாங்க. ஏன்னா BJP க்கு எதிராக இவங்களும் இன்னும் 5 வருஷம் அரசியல் நடத்தணும், மீண்டும் BJP ஆட்சியில் இருக்கிறது, அப்ப தூண்டி விடுறது அப்படின்றதும் தேவைதான். அந்த தூண்டி விடுறது வந்து யாருக்கு பயத்தை கொடுக்குது அப்படின்னா BJP க்கு பயத்தை கொடுக்குது. அப்ப அது நல்லது தானே அப்படின்ற இடத்திலிருந்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிலை வருகிறது.
ம்.
ஆனா இந்த தூண்டலுக்கெல்லாம் அப்பாற்பட்ட நபர்களாகத்தான் சந்திரபாபு நாயுடு நிதிஷும் செயல்படுறாங்க. இந்த தூண்டலுக்கெல்லாம் அடிபணிகிறவர்களாக இருந்திருந்தால் இந்நேரம் அவங்களுடைய டீலிங் வேற மாதிரி இருந்திருக்கும், அப்ரோச் வேற மாதிரி இருந்திருக்கும்.
ம்.
அது இல்லை.
ம். ஓகே. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் 2 நாட்கள் தான் இருக்குது, என்ன வரப்போகுது அப்படிங்கிறத. மிக்க நன்றி உங்களுடைய நேரத்திற்கு இந்திரகுமார். நன்றி, நன்றி தோழர்.